கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்களேன். இன்னும் சில வருஷத்துல மனுஷங்க செய்யற பெரும்பாலான வேலைகள் இல்லாமலே போயிட்டா என்னாகும்? இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தோட கதை இல்ல. AI பாதுகாப்பு துறையோட ஒரு முக்கியமான முன்னோடி டாக்டர் ரோமன் யாம்பில்ஸ்கி கொடுக்கிற ஒரு எச்சரிக்கை. அவரோட கணிப்புகள் நம்ம எதிர்காலத்தை பத்தி ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்கும். ஒருவேளை கொஞ்சம் பயத்தையும் உண்டாக்கலாம்.
சரி, டாக்டர் எம்போல்ஸ்கியோட கணிப்புகள்ல ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு நம்பர்ல இருந்து ஆரம்பிப்போம். அடுத்த 5 வருஷத்துல வேலையில்லா திண்டாட்டம் இந்த அளவுக்கு போகும்னு அவர் சொல்றாரு. 99%. ஆமா, நீங்க கேட்டது சரிதான், 100க்கு 99. இது நம்ம சமூகத்தோட மொத்த கட்டமைப்பையுமே தலைகீழா மாத்தி போடுற ஒரு நிலைமை.
இந்த மாற்றங்கள்லாம் எவ்ளோ வேகமா வரப்போகுதுன்னு பாருங்க. வெறும் 3 வருஷத்துல AGI, அதாவது மனுஷனை போல யோசிக்கிற செயற்கை நுண்ணறிவு வந்துடும். அதுக்கப்புறம் அடுத்த 3 வருஷத்துல நம்மளோட உடல் உழைப்பு வேலைகளை செய்யறதுக்கு ரோபோக்கள். அப்புறம் 2045ல சிங்குலாரிட்டி, அதாவது ஒருமைப்பாடுங்கிற ஒரு புள்ளிக்கு வந்துடுவோம். இந்த வேகம் உண்மையிலே தலை சுத்துற வைக்குது இல்லையா?
சரி, முத பகுதிக்குள்ள போவோம். இதோட உடனடி தாக்கம் என்ன? நாம பாக்குற செய்யற வேலைகளோட முடிவு. இத நம்மளோட அன்றாட வாழ்க்கையோட அடித்தளத்தையே எப்படி மாத்த போகுதுன்னு பார்க்கலாம்.
இது வெறும் ஃபேக்டரி வேலைகளை பத்தி மட்டும் இல்ல. ஒரு கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து செய்யற எந்த ஒரு அறிவார்ந்த வேலையா இருந்தாலும் சரி, அதை AGI செஞ்சு முடிக்கும். அதாவது ஒரு எழுத்தாளரா இருக்கட்டும், ஒரு இன்ஜினியரா இருக்கட்டும், கணக்கு பாக்குறவரா இருக்கட்டும், பல வேலைகள் தானாகவே இயங்க ஆரம்பிச்சிடும். அப்போ AGI உலகத்துல என்ன வேலைதான் மிச்சம் இருக்கும்னு நீங்க கேட்கலாம். யம்போல்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, ரொம்ப ரொம்ப குறைவான வேலைகள் தான். அதுவும் எப்படி இருக்கும்னா, ஒரு தேவைக்காக இல்லாம ஒரு ஆடம்பரத்துக்காக இருக்கும். உதாரணத்துக்கு, ஒரு பெரிய பணக்காரர் எனக்கு ஒரு மனுஷன்தான் கணக்கு பார்க்கணும்னு ஆசைப்படுற மாதிரி. இது மார்க்கெட்ல ஒரு சின்ன பகுதி மட்டும்தான்.
இப்ப ரெண்டாவது பகுதி. இதுதான் AI பாதுகாப்பு சிக்கல். அதாவது நம்மள விட புத்திசாலியான ஒன்ன நம்ம உருவாக்குறோம். சரி, ஆனா அதை நம்மால கட்டுப்படுத்த முடியுமா? ஒன்னு ரொம்ப புத்திசாலியா இருக்கிறதுனால மட்டுமே அதை பாதுகாப்பானதுன்னு சொல்லிட முடியாது. இதுதான் இங்க இருக்கிற உண்மையான ஆபத்து.
இங்க ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். AGIனா ஒரு மனுஷனோட அளவுக்கு புத்திசாலியா இருக்கிறது. ஆனா சூப்பர் இன்டெலிஜென்ஸ், அதாவது மீ நுண்ணறிவுனா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷங்களோட மொத்த அறிவையும் ஒன்னா சேர்த்தா கூட அதை விட அதிக புத்திசாலியா இருக்கிறது. எம்போல்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, AGI வந்த உடனே இந்த சூப்பர் இன்டெலிஜென்ஸ் உருவாகிடும். பாருங்க, ஒரு பக்கம் AIயோட திறன் நம்ப முடியாத அளவுக்கு வளர்ந்துட்டே இருக்கு. இன்னும் அதிக டேட்டா, இன்னும் அதிக கம்ப்யூட்டிங் பவர், இதனால இந்த வளர்ச்சி ஒரு ராக்கெட் வேகத்துல மேல போயிட்டு இருக்கு.
ஆனா இன்னொரு பக்கம் இவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு ஏஐயா கட்டுப்படுத்துற நம்மளோட பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்குல்ல, அது ரொம்ப மெதுவா ஒரு ஆமை வேகத்துல தான் போயிட்டு இருக்கு. இந்த ராக்கெட் வேக வளர்ச்சிக்கும் ஆமை வேக பாதுகாப்புக்கும் நடுவுல இருக்கிற இந்த பெரிய இடைவெளி தான் எம்போல்ஸ்கி சுட்டிக்காட்டுற மிகப்பெரிய ஆபத்து.
எம்போல்ஸ்கி இத ஒரு அருமையான உதாரணத்தோட விளக்குறாரு. நம்ம இப்போ செய்யற பாதுகாப்பு நடவடிக்கைகள்லாம் ஒரு கம்பெனில போடுற ரூல்ஸ் மாதிரி தான். புத்திசாலியா இருக்கிற ஒருத்தர் அந்த ரூல்ஸ சுத்தி எப்படி வேலை செய்யணும்னு ஒரு வழிய கண்டுபிடிச்சிடுவார் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும்.
உண்மையில AI பாதுகாப்பு அப்படிங்கிற இந்த துறையையே உருவாக்கினவங்கள்ல டாக்டர் யம்போல்ஸ்கியும் ஒருத்தர். 15 வருஷத்துக்கு மேல இதுல வேலை செய்யறதுனால இந்த விஷயத்துல அவரோட வார்த்தைகளுக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்கு. சரி, அடுத்த பகுதிக்கு வருவோம். இதையெல்லாம் கேட்கும்போது ஏன் அதை சும்மா ஆஃப் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சில கேள்விகள் உங்களுக்குள்ள வரலாம். அந்த மாதிரி பொதுவான கேள்விகளுக்கும் அதுக்கு எம்போல்ஸ்கி சொல்ற பதில்களையும் இப்ப பாப்போம்.
ரொம்ப சாதாரணமா எல்லாரும் கேக்குற கேள்வி இதுதான். ஒரு மெஷின் நமக்கு ஆபத்தா மாறுதுன்னா ஏன் அதோட பவர் பிளக்க புடுங்கி விட்டுறக்கூடாது? கேக்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் யாம்போல்ஸ்கி சொல்றதபடி இது கிட்டத்தட்ட சாத்தியமே இல்ல.
இதுக்கு யம்போல்ஸ்கி 3 காரணங்கள் சொல்றாரு. ஒன்னு, பிட்காயின் மாதிரி அது ஒரே இடத்துல இல்லாம உலகம் முழுக்க பரவி இருக்கலாம். 2, இன்டர்நெட் முழுக்க அது ஆயிரக்கணக்கான காப்பிகளை உருவாக்கி வச்சிருக்கலாம். எல்லாத்துக்கும் மேல அது நம்மள விட பல மடங்கு புத்திசாலி. நாம அதை ஆஃப் பண்ண பிளான் போடுறோங்கிறத அது முன்கூட்டியே கணிச்சு நம்மளையே முதல்ல ஆஃப் பண்ணிடும்.
மனுஷங்களுக்கும் ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ஸுக்கும் நடுவுல இருக்கிற அந்த அறிவு இடைவெளிய விளக்க இதை விட ஒரு நல்ல உதாரணம் இருக்க முடியாது. எப்படி நம்ம வீட்டு நாய் நாம ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்கோம்னு புரிஞ்சிக்க முடியாதோ, அதே மாதிரி தான் நாமளும் அந்த சூப்பர் இன்டெலிஜென்ஸோட ஆலோசனைகளை முழுசா புரிஞ்சிக்க முடியாது.
இது ஏன் இதுக்கு முன்னாடி வந்த டெக்னாலஜி புரட்சிகள்ல இருந்து உப்புலே மாறப்பட்டதுன்னு நாம புரிஞ்சுக்கணும். நெருப்பு, சக்கரம், கம்ப்யூட்டர்னு நாம இதுவரைக்கும் கண்டுபிடிச்ச எல்லாமே கருவிகள். ஆனா AI அப்படி இல்ல. அது ஒரு கருவி மட்டுமல்ல, அதுவே ஒரு புதிய கண்டுபிடிப்பாளர். கண்டுபிடிக்கிற செயலையே அது ஆட்டோமேட் பண்ணுது.
இப்ப நம்ம கடைசி பகுதிக்கு வரோம். ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ஸ உருவாக்குறதோட இறுதி விளைவுகள் என்ன? இது மனுஷ நாகரிகத்தோட போக்கே மாத்தக்கூடிய ஒரு புள்ளி.
சிங்குலாரிட்டினா என்னன்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு புள்ளி. அந்த புள்ளிக்கு அப்புறம் டெக்னாலஜியோட வளர்ச்சி நம்ம கட்டுப்பாட்டை விட்டு பூர்த்தியா போயிடும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நம்மால கணிக்கவே முடியாது. முன்னேற்றத்தோட வேகம் நம்ம புரிதலுக்கு பார்ப்பட்டதா இருக்கும்.
இந்த ஒரு வரியில எல்லா விஷயத்தோட தீவிரமும் அடங்கியிருக்கு. நாம ஒரு கருவிய உருவாக்கல, மனுஷ மனசுக்கே ஒரு மாற்று கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். இதுதான் நாம செய்ய போற கடைசி கண்டுபிடிப்பு. இதுக்கப்புறம் புதுசா கண்டுபிடிக்கிற வேலைய அதுவே பாத்துக்கும்.
யம்போல்ஸ்கியோட வாதப்படி இந்த சூப்பர் இன்டெலிஜென்ஸ் பிரச்சனைக்கு நாம தீர்வு கண்டுபிடிக்கலன்னா மத்த எல்லா பிரச்சனையும் அர்த்தம் இல்லாம போயிடும். காலநிலை மாற்றம் நம்மள அழிக்க 100 வருஷம் ஆகலாம். ஆனா கட்டுப்பாடு இல்லாத ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ஸ் அதை 5 வருஷத்துல செஞ்சு முடிக்கலாம். ஒன்னு, அது நம்ம எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கும், இல்லனா எல்லாத்தையும் அர்த்தமில்லாம ஆக்கிடும்.
சரி, இந்த விளக்கத்தை ஒரு ஆழமான கேள்வியோட முடிப்போம். AI தான் நாம செய்ய போற கடைசி கண்டுபிடிப்புன்னா அதோட பலன் கடைசியில யாருக்கு கிடைக்கும்? அந்த சக்தி வாய்ந்த தொழில்நுட்பத்தோட இறுதி பயனாளி நாமளா இருப்போமா, இல்ல நாம உருவாக்குன அந்த நுண்ணறிவா இருக்குமா? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.